ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருவேப்பிலை பொடிக்கு மட்டும் கருவேப்பிலை எவ்வளோ தான் போட்டாலும் பத்தவே பத்தாது, போட்டது மாதிரி தெரியவே தெரியாது. கருவேப்பிலை பொடி தான் பார்க்க போகிறோம். இந்த கருவேப்பிலை பொடி பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, ஏன் ரைஸு கூட சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கும். வீட்டில் குழம்பு வைக்க முடியல, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கருவேப்பிலை பொடி வச்சு சாப்பிட்டீங்கன்னா போதும். நிறைய பேர் ஆர்டர் பண்ணிட்டே இருக்காங்க. உங்களுக்கு வேணா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஒரே ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணி எந்த ஒரு சரி கொரியர் சர்வீஸ் வாங்கிக்கோங்க. ஏன் நான் எல்லாத்தையும் கவர் பண்ணி நான் வந்து பேக் பண்ணி நினைக்கலாம். ஹெட்டு ஓகே, நமக்கு ஹேர் வந்து விழுகாம இருக்கிறதுக்காக கேப் வரும். மாஸ்க் எதுக்காக போட்டிருக்கேன், லாஸ்ட் டைமே நான் பேக் பண்ணும்போது நெடி தாங்கவே முடியல. அந்த கஷ்டம் இந்த தடவை நான் படக்கூடாது. அதேமாதிரி தும்மல் ஜாஸ்தியாக வரும். ஸோ நம்ம கொடுக்குற ப்ராடக்ட் சுத்தமாக கொடுக்கணுன்றதுக்காக அதுக்காக தான் மாஸ்க் போட்டு பேக் பண்ணி உங்களுக்கு நான் ரெடி பண்ணி எல்லாமே எடுத்து வச்சிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக மாஸ்க் போட்டது பெட்டராக இருக்குது. லாஸ்ட் டைம் வந்து ரொம்ப இஷ்யூவாக இருந்துச்சு, சுத்தமாக வந்து பேக்கிங்கே பண்ண முடியல. இந்த தடவை வந்து எல்லாமே சேஃப்டியாக நான் எல்லாமே பேக் பண்ணிட்டு இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. டக்குன்னு வேலையை முடிஞ்சிடுச்சு. மாஸ்க் போட்டு பேக் பண்ணாலும் இந்த கருவேப்பிலை பொடியெல்லாம் அந்த ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா அப்பயும் மூக்க தொலைக்குது, எப்படி தான் தெரியல, அவ்வளோ ஃப்ளேவராக சூப்பராக இருக்குது. இந்த கருவேப்பிலை பொடி சாப்பிட்றதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, அது நான் சொல்லணும் அவசியமே இல்லை, உங்களுக்கும் தெரியும். முக்கியமான விஷயம் முடி கருப்பாக இருக்கும். இதுக்காகவே நிறைய பேர் இந்த கருவேப்பிலை அதிகமாக சாப்பிடுவாங்க. அதை நான் உங்களுக்கு பொடியாக நான் கொடுக்குறேன். டக்குன்னு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்கள் முடியை நீங்களும் கருப்பாக்கிக்கோங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும். பாய்.